கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா.
என்று ஒரு பொருள் உண்டு. அறம் என்றால் அன்பு என்று ஒரு பொருள் உண்டு. அருள் செய்தல், சகிப்புத்தன்மையும் ஒரு அறமே. பிற இட அடாது செய்கிறான் என்றால் அது பொறுத்து கொள்வதும் அறமே ஒரு அளவுக்கு. அடாது செய்கிறான். சிறியோர் செய்த சிறுவலை எல்லாம் பெரியோர் அப்படி பொறுப்பது கிடையாது. சிறியோர் பெரும்பிழை செய்வாராயின் பெரியோர் அப்படி பொறுப்பதற்கு அரிதன்ட்டான். அப்போது சகிப்புத்தன்மை ஒரு அதுக்கு ஒரு அளவு தகுதி கேட்ட மாதிரினா அறம், அதுவெல்லாம் அறம்னா. இப்போ இதோட சொல்ல நோக்கம், ஒரு மனிதன் காலையிலிருந்து இரவு வரையிலும் சிந்தையாலும் செயலாலும் சொல்லாலும், சிந்தை செயல் சொல், அடுத்து பார்வை, அந்த ஒவ்வொரு அசைவிலும் மற்றவருக்கு மகிழ்ச்சி உண்டு பண்ணுவது, சிரித்து பேசுவது குற்றம் இல்லை, அது பெரிய செலவு இல்லை. அதில் அதுக்காக சிரிச்சுக்கிட்டே இருந்தாக்கா அவன் சொல்லுவான் சரி அதுக்கு கண்டு போச்சுருவான். அதுக்கு ஒரு அளவு, அந்த யாராருக்கு எப்படி பேசணும் ஒரு அளவு இருக்குது, அதுதான் அறம். அது சிறப்பறிவு வேண்டும். அந்த சிறப்பறிவு தருவது யாருன்னு கேட்டான் ஆசான் ஞானிகள் தான், கடவுள் தான் தருவான். அப்போ செய்கையாலும் அந்த நிலையை உயர்த்தி கொள்ளலாம். கடவுள் ஆசியாலும், கடவுள் ஆசி பெறுவதற்கே அறிவு வேண்டும். இப்போ எந்த அளவுக்கு பிற உயிர்கள் மகிழ்ச்சி கொண்டு கொண்டானோ, சிந்தை செயல் சொல் பார்வை, இந்த அசைவு, அந்த அசைவிலேயே மகிழ்ச்சி உண்டு பண்ணணும். அப்படியே மெதுவாக அசையணும். அப்போ ஒவ்வொரு அசைவிலும் பிறருக்கு மகிழ்ச்சி உண்டு பண்ணுவது என்பது சாதாரண அறிவு இல்லை. அது சிறப்பறிவில் மக்கள் தான். அந்த சிறப்பறிவு ஞானிகள் ஆசையால் தான் இருக்குது. அது புண்ணியத்தால் கிடைக்கும். புண்ணியம் செய்வதற்கே அறிவு வேண்டும். எல்லாரும் புண்ணியம் செய்ய முடியாது. எது எப்படி செய்தால் அது பிறருக்கு எப்படி எப்படி எது எப்படி செய்தால் பிறருக்கு நன்மை தரும் என்று நினைப்பதுவே அறமாகும். இந்த அறத்தை தேடிக்கொள்ளுகின்ற ஒரே இடம் ஓங்காரக்கூடிய ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ளலாம். ஜென்மத்தை கடைத்தேற்றிக்கொள்ள ஒரே இந்த ஓங்காரக்கூடிய ஒன்று அவர்களுக்கு தெளிவான பாதை காட்டுவார்கள். இல்லை என்ன செய்வான், பண்ட இடத்தில் ரெண்டு ரெண்டு கடா ரெண்டு ஆடை வெட்டி பங்கு போட்டு கொடுப்பான் எல்லாத்துக்கும். அது அறம் அவன் நடிச்சிட்டு இருப்பான், அறம் இல்லது. அப்போது எந்த உயிரும் பாதிக்காமல் பிற உயிருக்கு நன்மை செய்தல். அடே எப்பாடா, ஒரு அறம் செய்யும்போது அந்த அறப்பணியால் எந்த உயிர் அந்த அறப்பணிக்கு அந்த அறப்பணி செய்வதற்கு காரணமான ஒன்றை செய்வதற்கும் சிறப்பறிவு வேண்டும். ஒன்றை வருத்தி ஒன்றை செய்வது அறமல்ல. ஒரு உயிரை வருத்தி இன்னொரு உயிருக்கு அறம் செய்வது அறம் இல்லை.
சில என்ன செஞ்சிருக்கான், இது புலி வளர்த்தான். புலியை வளர்ப்பவன் ஆட்டுக்குட்டியை வெட்டி புலிக்கு கொடுத்தான். அது அறமா? அது அல்ல. அது அப்போ அந்த உயிர் எந்த உயிரும் பாதிக்காமல் ஒரு உயிருக்கு அறம் செய்வது என்பது சிறப்பறிவு தான். அது ஞானிகள் ஆசையாக தான் முடியும். வருத்தாமல் பிறரை வருத்தாமல் செய்து நன்மை செய்கிறது தான். இதற்கு என்ன வேண்டும்னா சிறப்பறிவு. சிறப்பறிவு யார் தருவார்? ஞானிகள் தான் தருவார்.
ஞான அரங்கன் தேசிகனை நாளும் வணங்கி வளம் பெற, ஞான அரங்கன் தேசிகனை நாளும் வணங்கி வளம் பெற, ஞானமுடன் அசுவினி தேவனும் நாட்டிடுவேன் அரங்கனுக்கு உலகில். உலகினிலே புகழ் மாலையாய் உயர்வு மிக்க பிரணவ kudil உலகினிலே புகழ் மாலையாய்.